எவ்வளோ கூலாக உட்காந்து பாட்டு கேட்டு பாரு. அந்த ஆள் போட்டு அவனை வச்சுக்கிறேன் கச்சேரி. அம்மா, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன், அவனை எதுவும் திட்டாமல் பார்த்துக்கோ. ஆ சரிங்க. ஆ சரிம்மா சரிம்மா. இனி ஒரு செம்ம பிளான் இருக்குது. பா தம்பி.
ஆ ஆ சொல்லுங்கண்ணா.
தம்பி, உன்னாலே என் பொண்டாட்டிக்கு எனக்கு சண்டை வருது, அதனால நீ எங்கேருந்து வந்தியோ அங்கேயே போயிடுப்பா.
அண்ணா அண்ணா நீங்கள் தானே புள்ள மாரி பார்த்துக்கிறேன்னு கூட்டின்னு வந்தீங்க. இப்போ நான் தங்கி இந்த இடத்தையும் விட்டு வந்துட்டேன். இப்போ நான் எங்கண்ணா போவேன்?
பா அதெல்லாம் எனக்கு தெரியாது, என் வீட்டை விட்டு முதல்ல வெளில போப்பா. பா முதல்ல வெளில வாப்பா, உன்னால தான் என் குடும்பத்தில் சண்டை வருது.
அண்ணா ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா.
போ, நல்லா உட்காந்து உட்காந்து சொகுசு கண்டிச்சு. ஐயோ, ஏதோ ஒரு ஞாபகத்தில் ஃபைல் விட்டு வந்துட்டோமே. பா, இதோட அந்த சனியை தொல்லை ஒழிஞ்சுது. டேய், நீ எங்கடா அந்த நேரத்தில் வெளில போற?
அண்ணா இதுக்குள்ளே முன்னாடி வந்துட்டாரு. அண்ணா நீங்கள் தானே போக சொன்னீங்க, இப்போ வந்து எங்கே போகிறேன்னு கேட்குறீங்க?
என்னது, நான் போக சொன்னான்?
ஆமாண்ணா, நீங்கள் தானே உங்களுக்கும் பொண்டாட்டிக்கும் என்னால் சண்டை வருதுன்னு சொல்லி வெளியே போக சொன்னீங்க. நான் போகிறேன், போகண்ணா.
பாப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ வாப்பா மேலே.
வேணாண்ணா, நீங்கள் என்னை போக சொல்லிட்டு ஏன்னா இப்போ கூப்பிட்றீங்க?
ஏய் வாடி வெளில. என்னங்க ஆஃபீஸ் போலியா? பா நீ என்னப்பா வெளில நின்னுக்கிற? இந்த தம்பி நான் ஏதாவது சொன்ன சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளில போனேன், நான் இப்போ அந்த மாதிரி சொன்னேன்.
நான் வரலண்ணா, விடுங்கண்ணா.
ஆமாங்க, நான் தான் உன் குரலை பேசி வெளில அனுப்பிச்சுடுறேன்னா இப்போ எதுக்கு நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? ஆமாங்க, பின்ன என்ன இந்த கண்ணு தெரியாத கபோதி நான் உட்காந்து பண்ணிட்டு செஞ்சுன்னு இருக்கணுமா? நானும் வந்ததுலேருந்து பார்த்துன்னு இருக்கிறேன், அவனுக்கு கண்ணு தெரியாத கபோதின்னு சொல்லுங்கிறேன்.
எதுக்குண்ணா ஆச்சுங்க? ஐயோ சாரி மேடம்.
ஏ கண்ணு தெரியாத கபோதி, நீ இருக்கிற வரையும் இந்த ஆளுக்கு நான் தான் அடி வாங்கி சாவணும் போல. நீ வாப்பா வாப்பா உள்ள வாப்பா.
நான் வேணாண்ணா, என்னால் உங்களுக்கு ஏன்னா
மா, நீ பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்புமா. நான் என்ன தான் அவனை ரோட்லேருந்து தூக்கின்னு வந்தா நம்ம அவனை புள்ள மாரி பார்த்துக்கணுமா. எங்க நான் தெரியாம தான் கேட்குறேன். நம்மளுக்கு நாலு பின்ன ஒரு குழந்தை பிறகு இந்த கண்ணு தெரியாத கபோதியை காமிச்சு அண்ணன் வளர்க்க முடியும்? அது நம்ம புள்ளிக்கு அசிங்கம் இல்லையா? மா, இதுல நம்ம அசிங்கம் வேண்டி கிடக்கு. ஆமாங்க, அசிங்கம் தான், எனக்கு என் புள்ளிக்கு அசிங்கம் தான். சரி விடுமா, அவங்ககிட்ட பேசி முன்னுக்கு வர முடியாது. பா, அவ ஏதோ புரியாம பண்ணிட்டா, நீ எதுவும் நினச்சிக்காதப்பா.
எனக்கு கண்ணு இல்லைல்ல, அதனால தானே என்ன எல்லாரும் வெறுக்கிறாங்க.
பா, நான் அந்த மாதிரிலாம் உன்னை வெறுக்க மாட்டேன்ப்பா.
இல்லைண்ணா, நீங்கள் எப்படியா இருந்தாலும் என்னை ஒரு நாள் வெறுத்துருவீங்கண்ணா. அப்போ என்னை அந்த ரோட்டில் தானே எடுத்துன்னு போய் விடுவீங்க. அதுக்கு என்ன இப்பயே இந்த ரோட்டில் எடுத்துன்னு போய் விட்ருங்கண்ணா.
பா, நான் அப்போ நான் நினச்சிருந்தா வீட்டுக்கே கூட்டின்னு வந்துருக்க மாட்டேன்ப்பா. அந்த ரோட்லேயே உன்னை என் சொந்த பிள்ளைய ஏற்றுந்தாப்பா வீட்டு வரைக்கும் கூட்டின்னு வந்தேன்.
அப்போனா எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணுங்கண்ணா, கடைசி வரைக்கும் என்ன வெறுக்க மாட்டேன்னு.
பா இல்லைப்பா, ப்ராமிஸாக உன்னை வெறுக்க மாட்டேன்ப்பா.